நீங்க இன்னைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரோட அறிக்கையை எடுத்து வச்சுக்கிட்டு, எங்க பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு, திமுகவுக்கு முதலாளி வந்து பாஜக தான், ரெண்டு பேரும் வந்து ஒரு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அறிக்கையை வந்து அந்த இதுல கொடுக்குறாரு. கொடுக்கும்பொழுது நீங்க உண்மையிலேயே ஒரு மாநில கட்சி தலைவர் அப்படின்ற நினைப்பு உங்களுக்கு இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நாகரிகமான முறையில தான் அதுக்கு பதில் சொல்லிருக்கணும். ஒண்ணு நாகரிகமான முறையில நீங்க பதிலுக்கு அறிக்கை கொடுத்துருக்கலாம், இல்ல நாகரிகமாக நீங்க பதில் விமர்சனத்தை வச்சிருக்கலாம். அதுக்கு நீங்க இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா நீங்க எவ்வளவு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த விமர்சனத்தை வைக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்களுடைய பொதுச் செயலாளர் புதுச்சேரியில சட்டமன்ற தொகுதியில மக்கள் வாக்குகளை பெற்று எக்ஸ்எம்எல்ஏவா ஜெயிச்சவர். உங்களுக்கு ஒரு கவுன்சிலரா ஜெயிக்கிறதுக்கு கூட தகுதி கிடையாது. ஏற்கனவே 2 முறை மக்கள் உங்களை தோக்கடிச்சு உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம வீட்டுல உட்கார வச்சிருக்காங்க. நீங்க எங்க பொதுச் செயலாளர் அறிக்கையை பத்தி பேசலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல நீங்க சினிமாவில நடக்கிறதையும் ஒரு அரசியலையும் மக்கள் பணியையும் கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்க கட்சியில இருக்கக்கூடிய நடிகர்களை பத்தி பேச தயாரா? நீங்க உங்க கட்சியில இருக்க சரத்குமாரை பத்தி பேச தயாரா? இல்ல நீங்க இன்றைக்கு யார் மூலியமா ஆட்சியில இருக்கீங்க, திரு பவன் கல்யாண் அவர்களை பத்தி பேச தயாரா? அந்த தைரியம் உங்களுக்கு இருக்குதா? உங்க கட்சியில நீங்க வச்சிருக்கக்கூடிய நடிகர் சரத்குமார் தருவியா தரமாட்டியான்னு பாட்டு பாடினார், அதை பத்தி பேச தயாரா? நீங்க இதெல்லாம் ஒரு பேச்சா? ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா இதெல்லாம்? ஒரு அடிப்படை நாகரிகம் தெரியாம, ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட ஒரு மீடியால எப்படி பேசணும்னு தெரியாம, ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த பண்புகள் கூட தெரியாம இவர் வந்து இது போல பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி இவரெல்லாம் நம்ம வந்து ஒரு விமர்சனம், இவர் பேச்சை வந்து நம்ம ஒரு பொருட்டாவே எடுத்துக்க கூடாது முதல்ல.